This video sponsored by Buymote e-shopping app. நம்ம வீட்டுக்கு தேவையான க்ரோசரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா மற்ற ஆன்லைன் ஷாப்பில் கிடைக்கிறத விட இதில் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப குறைவாகவும் பொருட்கள் வந்து ரொம்ப தரமாகவும் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். இந்த BuyMote இ ஷாப்பிங்கை பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தரமான பொருட்களையும் விலை ரொம்ப கம்மியாக வாங்கக்கூடிய நல்ல ஆப்புங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வாரம் என்ன பார்க்க போனால் இந்த மாடல் பார்த்துங்க, சிங்கர் ஜுக்கி மிஷின். ஜுக்கி கம்பெனியில் இந்த மாடல் பார்த்துங்க. இந்த மாடலுடைய ரீசெட்டும் ஸ்பீடு எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம் வாங்க. ஸ்பீடு வந்து ஃபோர் தௌசண்ட் தான் எப்பயும் ஃபிக்ஸடாக வச்சுருப்பாங்க எல்லா கம்பெனியும். நம்ம வந்து ஸ்பீடு நம்ம கம்மி பண்ண முடியும் தவிர அதிகம் பண்ண முடியாது. அதை வந்து எப்படி நம்ம ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் மிஷினுடைய சுவிட்சை ஆஃப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா எம் எம்மும் இந்த ஏரோ மார்க் மாதிரி இருக்கும். அது ரெண்டையும் வந்து அழுத்தி பிடிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். அழுத்தி பிடிச்சிட்டு இன்னொரு கையால் பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்சை ஆன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆன் பண்ணிங்கன்னா பி சிக்ஸ்டி எயிட்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரோ மார்க் அழுத்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட் அதனால் ஸ்பீடு லிமிட் காட்டும். நம்ம வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஃபைவ் தௌசண்ட் வச்சுட்டு நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஃபைவ் தௌசண்ட் சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துலாம் நம்ம வந்து செட் பண்ணது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் வருதுங்களா? இப்போ வந்து நம்ம ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் எவ்வளோ வேணாலும் நம்ம வச்சு தைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வச்சு பார்த்து தைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரீசெட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ரெண்டு மைனஸ் குறி வந்து ரெண்டு விரலில் அழுத்தி பிடிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். அழுத்தி பிடிச்சிட்டு இன்னொரு கையால் நம்ம சுவிட்சை ஆன் பண்ணுங்கள். ஒன் செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கையில் நம்ம வீடியோ எடுக்க முடியல, இன்னொருத்தர் எடுக்க வைக்கிறேங்க. ஓகேங்களா? அந்த மைனஸ் குறி ரெண்டும் ஒரே டைமில் ப்ரெஷ் பண்ணிவிட்டு கீழே சுவிட்சை வந்து நம்ம ஆன் பண்ணோம்னா ஒன் செகண்ட் வெயிட் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மொபைலில் நம்ம ஒரு கையில் எடுக்கிறதுனால பண்ண முடியல. நான் இன்னொருத்தருடைய ஹெல்ப்பால் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரே டைமில் ப்ரெஷ் பண்ணால் மட்டும்தான் அந்த ரீசெட் ஆகும். ஓகேங்களா?
ஒரே டைமில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு கையால் நம்ம வந்து சுவிட்சை ஆன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆன் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் வரும். நோட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி சிம்பிள் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து ரீசெட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த ஏரோ மார்க் அழுத்தி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நம்ம ஏதோ தெரியாத வந்து ஏதாவது சுவிட்சு சிம்பிள் ஏதாவது மாற்றி வச்சோம்னா இந்த மாதிரி ரீசெட் பண்ணோம்னா மொபைல் ரீசெட் பண்ணுற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பட் ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் தான் லிமிட்டை காட்டும். இந்த மாதிரி தான் ஸ்பிக் பண்ணி வரும். நம்ம கம்பெனி எல்லா கம்பெனியும் அப்படி தான் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வேணும்னா அந்த மாதிரி நான் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அந்த மெத்தடில் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது எரர் நம்ம வந்து தெரியாமல் ஏதாவது சுவிட்ச் எடுத்து என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்றப்போ நம்ம ரீசெட் கொடுத்து நம்ம வந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் அதை வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் தைச்சோம்னா மிஷின் சேஃப்டியாக இருக்குது, அந்த மாதிரி வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருமதன் online info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.